வணக்கம், இது உலகவலம். கனடாவில் அமைந்துள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது 2 தடவைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. விட்பி பகுதியில் அமைந்துள்ள வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தர்காம் பிராந்திய காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் வாகனம் ஒன்றில் சென்று வர்த்தக நிலையம் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி தப்பிச் சென்றிருக்கின்றார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. குறித்த வர்த்தக நிலையத்தின் மீது கடந்த 22ஆம் திகதியும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பகுதியிலிருந்து துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்குது. சிசிடிவி காணொலி பதிவுகள் ஊடாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் 888 579 1520 அல்லது 1905 என்ற இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு காவல்துறையினர் தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டதன் பின்னர் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக அமெரிக்காவில் சட்டவிரோதமான முறையில் குடியேறிகள் எந்த ஒரு ஆவணங்களுமின்றி தங்கியிருப்பார்கள். விசா காலம் முடிந்தும் தங்கியிருப்பவர்களை அவர்களது சொந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி கடந்த சில நாட்களில் மட்டும் சுமார் 600க்கும் அதிகமானோர் சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த நிலையில நியூயார்க், நியூ ஜெர்சி ஆகிய நகரங்களில் காவல்துறையினர் திடீரென மற்றும் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு துறையினர் திடீரென சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். குருத்வாக்ராலில் யாரேனும் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறார்களா, குற்றவாளிகளுடன் தொடர்பில் இருக்கின்றனரா போன்ற விவரங்களையும் சேகரித்து வந்திருந்தனர். கத்தோலிக்க திருச்சபைகளிலும் சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அவர்களில் சொந்த நாடுகளில் கொலை, பாலியல் குற்றங்கள் போன்றவற்றில் ஈடுபட்டு அமெரிக்காவுக்கு வந்திருந்தாலும் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், இனி யாரும் ஒளிந்து கொள்ள முடியாது என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இந்த நிலையில் இந்த சோதனைக்கு அமெரிக்க வாழ் சீக்கியர்கள் அமைப்பு கண்டனம் தெரிவித்திருந்தது. குருத்வாராக்களை இவ்வாறு கண்காணிப்பது சீக்கியர் மத நம்பிக்கையின்படி ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த அமைப்பு கூறியிருக்கிறது. கனடா தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட கருத்து குறித்து பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் இதுவரையில் எந்தவித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக உள்ளாங்க போவதாக ட்ரம்ப் அண்மையில் பரபரப்பாக அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தார். இந்த பரபரப்பு அறிவிப்பை அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் மீண்டும் வலியுறுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு பின்னணியில் கனடாவின் அரசு தலைவராக கருதப்படும் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் இந்த விவகாரம் தொடர்பில் எந்த விதமான கருத்துக்களையும் இதுவரையில் வெளியிடவில்லை. இதேவேளை ட்ரம்பின் கருத்துக்கு பிரித்தானிய அரச குடும்பம் எந்தவித அறிவிப்பையும் வெளியிடாது என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்த ஒரு விடயம்.
ட்ரம்பின் இந்த அறிவிப்பு குறித்து கனடிய அரசியல் தலைவர்கள் கடுமையான எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மன்னரின் நேரடி பிரதிநிதியாக காணப்படும் ஆளுநர் நாயகம் மேரி சீமோனும் இந்த விவகாரம் தொடர்பில் எந்தவித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. சூடானில் வைத்தியசாலை ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்திருந்தார்கள். சூடானில் வடக்கு டபார் பகுதியில் உள்ள வைத்தியசாலை மீது ஆளில்லா விமானங்கள் மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தார்கள். இதேவேளை சவுதி அரேபியாவின் வெளிவிவகார அமைச்சு இந்த தாக்குதலை சர்வதேச சட்டமீறல் என தெரிவித்திருந்தது. சூடானில் சுகாதார பாதுகாப்பு மீதான அனைத்து தாக்குதல்களை நிறுத்துவதற்கு தாம் தொடர்ந்தும் அழைப்பு விடுப்பதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைமை இயக்குனர் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரியல் தெரிவித்திருந்தார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கொங்கோவில் பொதுமக்களை இலாக்காக கொண்டு M23 எனும் கிளர்ச்சி குழுவினர் அடிக்கடி தாக்குதல் நடாத்தி வருகிறார்கள். கடந்த வாரம் கோமா நகரில் குறித்த கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 13 பேர் பலியாகியிருந்தனர். எனவே இவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் அந்த நாட்டு அரசாங்கம் கடுமையாக போராடி வருகிறது. இந்த நிலையில் செஸ் நகரில் உள்ள சிறைச்சாலை பகுதியில் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். தாக்குதலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையின் போது அங்கிருந்த சிறை பாதுகாவலர்களுக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டது. அந்த சம்பவத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்த கைதிகள் அனைவரும் தப்பி ஓடியிருந்தார்கள். சுமார் 6000 கைதிகள் சிறையிலிருந்து தப்பித்துள்ளதாக அந்த நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னை சந்திக்க வெள்ளை மாளிகைக்கு வருகை தருவார் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இந்த தகவலை செய்தியாளர்களிடம் பேசும்போது ட்ரம்ப் உறுதிப்படுத்தியிருந்தார். செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், நீண்ட நேரம் நரேந்திர மோடியுடன் உரையாடியிருந்தேன். நரேந்திர மோடி அடுத்த மாதம் வெள்ளை மாளிகைக்கு வருகை தரவுள்ளார். நாங்கள் இந்தியாவுடன் நல்ல உறவுகளுடன் இருக்கின்றோம். பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசியது குறித்து அமெரிக்க ஜனாதிபதியிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இவ்வாறு சொல்லியிருந்தார். ட்ரம்புடன் மோடி தொலைபேசியில் கடந்த திங்கட்கிழமை பேசியிருக்கின்றார். பிரதமர் இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாவது முறை பதவியேற்றத்துக்கு ட்ரம்ப் தன்னுடைய, அதாவது டொனால்ட் ட்ரம்புக்கு மோடி வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு பரஸ்பரம் பலன் அளிக்கக்கூடிய நம்பகமான கூட்டுறவை தொடர வேண்டும் என்பதில் இருவரும் உறுதியாக இருக்கிறார்கள். இரு நாட்டு மக்களின் நல்வாழ்வு, உலக அமைதி, வளமை மற்றும் பாதுகாப்புக்கு இருவரும் இணைந்து பயணிப்போம் என்று சொல்லப்பட்டிருந்தது. தொழில்நுட்பம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருவரும் பேசியிருக்கிறார்கள். விரைவில் சந்திக்க இருப்பதாக தீர்மானம் எடுத்திருப்பதாகவும் அங்கு சொல்லப்பட்டிருந்தது.
சீனாவின் ஷாங்டாங் மாகாணத்தில் உள்ள காவல்துறை நாய் பயிற்சி தளத்தில் வந்து வெடிப்பொருட்களை கண்டுபிடிக்கும் பிரிவில் ஒரு நாய்க்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. புசாய் என்ற பெயர் கொண்ட இந்த நாய்க்குட்டி கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தனது அழகான சிரிப்பு மற்றும் கண்டறியும் திறமை மூலம் சமூக வலைதளங்களில் வைரலான இந்த நாய்க்குட்டி சீன காவல்துறையினரிடம் வந்து அந்த துறையில வந்து சேர்க்கப்பட்டிருந்தது. இதை சாங்கில் கவுண்டி பாதுகாப்பு பணியகத்தின் சேர்ந்த பயிற்சியாளரான ஜவோ கிங்ஸ்வாய் நன்கொடையாய் வந்து அதை வழங்கி வைத்திருந்தார். பிறந்த 4 மாதத்துல காவல்துறை பயிற்சி மையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட இந்த நாய்க்குட்டிக்கு அனைத்து வகையான பயிற்சிகளும் அளிக்கப்பட்டது. பின்னர் காவல்துறையில முழு நேரம் பணியாற்றும் மோப்ப நாய் அந்தஸ்து வந்து அதுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பணியில் இருந்த போது தூங்கியதுக்காக அந்த நாய்க்கு வருடாந்த ஊக்கத்தொகை வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் உணவு கிண்ணத்திலேயே சிறுநீர் கழித்த முறைப்பாட்டிலும் இந்த நாய் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது அபராதமாக அந்த நாய்க்கு வழங்கப்படும் தின்பண்டங்கள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் 2500 கோடி ரூபாய் சொத்துக்கு வாரிசான 23 வயது இளைஞருக்கு கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் லட்ஸ் மாவட்டத்தில் குடியிருப்பு ஒன்றில் சில ஆண்டுகளாக கல்லூரி நண்பர்களான வில்லியம் புக்ஸ் மற்றும் லைன்ஸ் தாமஸ் ஆகியோர் வந்து தங்கி வந்திருந்தார்கள். 23 வயதான வில்லியம் தனது காதலுடன் தனியாக செல்ல முடிவு செய்ததை தொடர்ந்து பீட்டர் பைஸ் என்ற அந்த நிறுவனத்தின் நிறுவனர் ஸ்டான்லி தாமஸின் பேரனான லைன்ஸ் தன்னுடன் தங்கியிருந்த அந்த தனது நண்பர் வில்லியம் புச்சை வந்து கத்தியால குத்தி கொடூரமாக கொலை செய்திருந்தார். வில்லியம் தனது காதலியுடன் அதிக நேரம் செலவிடுவதும் தம்மை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் கொலைகளுக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. லைடன் தனது அறையில இருந்த கத்தியை கொண்டு 37 முறை வந்து வில்லியம்ஸை கத்தியால குத்தியது விசாரணைகளின் போது தெரிய வந்திருக்கு. இது திட்டமிட்ட கொலை என்பது சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து லைடன் தோமஸுக்கு ஆயுள் தண்டனை விதித்து கச்சப் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இத்துடன் உலக வளங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.